பாவி.
காலையில் ஷூட்டிங் போகணும், மாலையில் டப்பிங்கும் போகணும், மாச கடைசியில இஎம்ஐ கொஞ்சம் கட்ட.
Shruti Rithi show. Shruti go ahead.
Rithi தான் ஆக்சுவலா கொஷின்ஸ் மூணு கேட்கணும்னு வச்சிருந்தா.
அவ ஸ்ருதி ரிதியோட கொஸ்டின்ஸும் நீங்களே வந்து கேட்டுருங்க.
ஐயோ, ரித்தி கொஷின்ஸ் எனக்கு தெரியாது, அவளுக்கு தான் தெரியும்.
சரி, அப்ப ஸ்ருதி கொஸ்டின்ஸ் மட்டும் கேட்டுடலாம்.
சரி, அஹ், ஸ்ருதி கொஷின்ஸ் மூணே மூணு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டக்கு டக்குன்னு கேட்டுறேன்.
ஓகே, யா
ம் ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்க நடிச்சதுலேயே உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின் யாரு? இது ஆக்சுவலாக எனக்கே பதில் தெரியும்.
போடு.
நடிச்சதுலையா மாளவிகா ஆப்வியஸா.
நீங்க எதிர்பார்த்த பதிலா?
ஆமா, எனக்கே தெரியும் இது பதில்.
இல்ல கொஸ்டின் என்ன, நடிச்சதுல அப்படின்னு தானே கேட்டாங்க.
ஆமா.
யா மாளவிகா.
Okay, right answer.
so ஆமா, செகண்ட் வந்து இதுவா?
ம்,
ஓகே, எப்பாவது என்கிட்ட ஷூட்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்தி ஊர் சுத்த போயிருக்கியா?
இந்த மாதிரி எனக்கு நடக்கணும்னு ஆசைதான், ஆனா அந்த மாதிரி எனக்கு நடந்ததே கிடையாது. ஏன்னா நான் வீட்டுல இருந்து கிளம்புனா எங்க இருக்கேன், யார் கூட இருக்கேன்னு ஃபுல்லா அவனுங்க எல்லாருமே அப்டேட் பண்ணிடுவானுங்க. ஆக்சுவலா என்னோட ஃபேமிலி பத்தி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது. வீட்டுல இருந்து கிளம்புனா என்னென்ன நடக்குதோ அதை நான் அப்டேட் பண்றேனோ இல்லையோ, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அப்டேட் பண்ணிடுவானுங்க. சோ பொய் சொல்லிட்டு
இல்ல, இதுல பின் குறிப்பு போட்டிருக்காங்க, நீ போயிருக்க மாட்டேன்னு தான் சொல்லுவேன், ஆனா தெரியும், உண்மையை மட்டும் சொல்லுன்னு வேற போட்டிருக்காங்க.
இல்ல இல்ல ஷூட்டிங்னு சொல்லிட்டுலாம் எங்கேயும் போனதில்ல. ஷூட்டிங்ல இருந்து கிளம்பிட்டேன், தோ வந்துகிட்டு இருக்கேன்னு வேணா நிறைய தடவை போய் சொல்லியிருக்கேன்.
அதுதான் கரெக்ட். சரி, லாஸ்ட் இது வந்து நீ லவ் பண்ணும்போது எனக்காக ஒரு பாட்டு பாடினல, ஆத்தங்கர மரமே, அதுல பண்ண அதுல நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்த, அதுல எதுவுமே நடந்தாம நடந்த மாதிரி இல்ல.
இது எழுதி கொடுக்கல, அது தானா வந்த கேள்வி.
ஸோ இப்போ நீ அதை வந்து ரிவைஸ்டா, இப்போ இந்த அந்த பொய்யெல்லாம் இல்லாம இப்போ ஏதாவது மேரேஜ் லைஃப் இந்த பத்து வருஷத்துக்கு ரிவைஸ்டா ஏதாவது ஒரு பாட்டு பாடணும்னா என்னன்னு பாடுவ இப்ப?
ஏற்கனவே ரொம்ப நேரம் பேசிட்டேன், நானே ஃபீல் பண்ணிருக்கேன்.
பேசுறத விட்டுருங்க, பாட்டு பாடினா கேட்போம். ம்,
ஓ, எங்க ரெண்டு பேரும் ஜோடி பத்துமா சார்? அதான் ஓகே சார். மறந்து ஆ
ஏன் ரொம்ப நேரம் யோசிக்கிறேன்.
ஆ இல்ல உண்மையை சொல்லணும்னு சொல்லி இல்ல இப்ப கேட்டேன்.
ஆமா, அப்ப கஷ்டம்தான்.
சரி, அவ்வளவுதாங்க, அவ்வளவுதாங்க. பாடுங்க.
ஆ நான் வந்துட்டேன். மாமியை ஒன்ன காணாம அப்படின்னு பாடியிருப்பேன், அதுல சாப்பாடெல்லாம் பேசியிருந்திருப்பேன். இப்ப என்னோட நிலவரப்படி கல்யாணம் ஆகும்போது, ஆகிறதுக்கு முன்னாடி மனைவியை பார்த்து பாடினது, இது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பாடுறேன். இதிலும் சில வார்த்தைகள் கற்பனையே. மனைவியா ஒன்ன கட்டிட்டேன், சோத்துக்கு ஸ்விகியில தேடிட்டேன், சுமாரையும் சூப்பர்னு சொல்ல பழகிட்டேன்.
ஓகே.
அட பாவி.
காலையில் ஷூட்டிங் போகணும், மாலையில் டப்பிங்கும் போகணும், மாச கடைசியில இஎம்ஐ கொஞ்சம் கட்டணும். ஒத்தையில் ஸ்கைவாக் டோரோரம் பழசெல்லாம் நினைச்சு பார்த்தேனே, ஒத்தையில் ஈசிஆர் ரோட்டோரம் காடை தேய்ச்சு கண்ணீர் வடிச்சேனே, தங்கோ நீ கோவப்பட்டதும் கதவை சாத்திட்டு காலில விழுந்தேனே, முத்து மாமே உன்னை தேடி வந்தாச்சு. என் மொத்த உசுரை இப்பதான் பார்த்தா தூக்கிட்டு போனான். என் மொத்த உசுர உள்ளங்கையில் தந்தாச்சு. ஆத்தங்கர மரமே அரச மர இலையே ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே. மீண்டும் சிங்கர் ரியோராஜ் உங்களுக்காக.
Hundred percent one hundred percent ஸ்பாட்லே lyrics எல்லாம் மாத்தி அவ்வளவு சூப்பரா ரெடி பண்ணி பாட்டு பண்ணாரு. என்னங்க ஒத்துக்கிறீங்களா சித்து? அடுத்த படத்துல பாட வைக்கிறீங்க. Okay, thank you once again, thank you. And Shruti, are you happy with all the questions?
Yeah okay, பரவாயில்ல. ஆனா அது ஸ்விக்கிலாம் இல்ல போய்.
என்னது?
நான் சமைக்கிறேன், ஸ்விக்கிலாம் இல்ல.
ஆமா, நானே பார்த்திருக்கேங்க. போஸ்ட் ஸ்டோரி எல்லாம் ஃபார் my husband அப்படின்னு பண்ணி போடுறாங்களே.
அந்த ஸ்டோரி என்னைக்கு சமைச்சாங்க?
Okay, if you want to wish your husband now at this moment.
Yes, so எப்போதும் சொல்கிறது தான், ஃபுல் இந்த ரிலீஸ் டைமில் வந்து ரொம்ப ஃபுல் டென்ஷனில் இருப்பான். Because எல்லா வேலையும் அவன் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பண்ணணும்னு நினைப்பான். ஸோ கம்ப்ளீட் டென்ஷனில் இருப்பான். அதெல்லாம் இல்லாமல் இந்த வாட்டி ரிலாக்ஸ்டாக இருன்னு மட்டும் தான் நான் சொல்ல போகிறேன். Because இந்த படம் கன்ஃபார்மாக பெரிய ஹிட் ஆகும். ஆஹ் நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும்தான் பார்த்தேன், அதுவே பயங்கரமாக இருக்கும். இன்டர்வெல்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த படம் வந்து ரிலாக்ஸ்டாகவே இருக்கலாம், because it is gonna be a huge hit டெஃபினட்டாக. ஏன்னா இது வந்து ப்ராப்பர் ஃபேமிலியாக எல்லாருமே வந்து பார்க்கலாம். அண்டு எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான், டீம் எல்லாரும். ஸோ இது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். And all the best and I love you so much.
Thank you, thank you so much. மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் மனைவி கிட்ட இருந்து இந்த விஷயம் கிடைக்கிறது பெரிய விஷயங்க. இன்னைக்கு I think you should be very very blessed because வந்து எல்லாருமே உங்களை அப்படியே புகழ்த்தி புகழ்த்தி தள்ளிட்டாங்க. Really really looking forward for it and thank you once again Shruti. Thank you, thank you.